அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே பாபநாசம் சைட்டுக்கு வந்திருக்கோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற பாபநாசம் மணியல் மேஸ்திரி இருக்காங்க. பில்டிங் பேஸ் பேஸ்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. பேஸ்மெண்ட் வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம், எப்படி வந்திருக்கு, ஃபினிஷிங் எல்லாமே காமிக்க போகிறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ உள்ள போகலாம். இதுதான் நம்ம சைட்டுக்கு முன்னாடி இருக்கிற பாதை. இதில் வச்சு தான் ஜாமான் வச்செல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சிட்ருக்குறோம். இப்போ நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக பேஸ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. செங்கல் ஃபுல்லாகவுமே ரெட் பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெட் பிரிக் போட்டு பேஸ்மெண்ட்டு ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை அடி ஆறு அடி வருது கணக்கு. அஞ்சரை அடி இது பண்ணியிருக்கோம். இது முன்னாடி இருக்கிறது காம்பவுண்ட் வால். முன்னாடி இருக்கிறது ஒரு காம்பவுண்ட் வால். நம்ம இடம் இது வரைக்கும் இருக்குது. இதுக்கு வந்தாண்டா வீடு ஒரு ரெண்டாயிரம் அடி இடம் விட்டு செட் பேக் விட்டு ஆரம்பிக்கிறோம். நார்த் சைடில் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டரை அடி அந்த மாதிரி வரும். அந்த சைடில் ஒரு ஒன்றே முக்கால் அடி. பின்பக்கம் கொஞ்சம் இடம் இருக்குது. அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. என்ன பண்ணியிருக்கோம்னா செங்கல் வந்து பக்காவாக மார்க் பண்ணி காலம்லாம் போட்டோம். பிளிந்த் பீம் போட்டோம், காலம் போட்டோம், மார்க் பண்ணி செங்கல் வரி கட்டினோம். பாயிண்டிங் பாருங்கள், எல்லாமே நீட்டாக போட்டு பண்ணியிருக்கோம். இப்போ பெல்ட் வந்து பார்த்திங்கன்னா மேலே டைபீம் ஒன்று போட்டிருக்கோம். பேஸ்மெண்ட்டோடைய அவுட்ரு வால் அவுட்ரு சைடும் இன்னர் சைடுமே பூசியாச்சு. அவுட்ரு வால் அவுட் சைடு வந்து கொஞ்சம் இறக்கி பூசியிருக்கோம். மேலே கொண்டு வந்து ஜாயிண்ட் அடிச்சுக்கலான்ட்டு இது ஃபில்லிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இன்னர் சைடு பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டோடைய அவுட்ரு வால் இன்னர் சைடு பூசியாச்சு. அவுட்ரு வாலுங்கிறது எப்படின்னா இதுலேருந்து கணக்கு பண்ணுறோம். இதில் போயிட்டு அங்கே அவுட்டரில் அங்கே போயிட்டு அந்த சுற்றி வந்து இதில் வந்து பூசியிருக்கோம். எதனால் பூசுகிறோம்னா வெளிலேருந்து தண்ணி எதுவும் ஓதம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அவுட்ரு வால் கம்ப்ளீட்டாக பூசுகிறோம். போர்ட்டிகோ வாலுமே இந்த சைடு அவுட்ரு வால் பூசியாச்சு. காம்பவுண்ட் வாலில் பாருங்கள் இந்த சைடு பூசியாச்சு. இப்போ இதெல்லாமே ஃபில்லிங் பண்ண போகிறோம். ரெட் கிராவல் வந்து மணி கிராவல்னு சொல்லுவோம். மணி கிராவல் தான் ஃபில்லிங் பண்ண போகிறோம். க்யூரிங் பக்காவாக பண்ணியிருக்கு. ஒரு நாள் விடாமல் நீட்டாக க்யூரிங் பண்ணியிருக்கு. இப்போ வந்து இந்த லெவலில் வந்து கிராவல் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதுக்கு மேலே வந்து சேண்ட் ஃபில்லிங் நாலு இன்ச்சு, ஒன்றரை ஜல்லி நாலு இன்ச்சு போட்டு முடிச்சதுக்கப்புறம் காலம் லேப்பிங் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்ட்ரக்சர் எடுத்துகிட்டு வர போகிறோம். இது வந்து படிக்கட்டு வர இடம். படிக்கட்டுக்கு சிசர் கட்டிங்காக டபுள் மேட் வர மாதிரி டால்ஸ் நீட்டி வச்சுருக்கு. இதுதான் நம்ம பில்டிங்கோடைய பேக் சைடு, கொஞ்சம் கிராஸான இடம் பின்னாடி. இதில் வந்து செப்டி டேங்க் மூணு தடுப்பு போட்டு ரெண்டு வந்து ஸ்லட்ஜ் வால் போட்டு ஒரு பார்ட்டிஷன் வால் போட்டு பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் வந்து போர்வெல்லும் சம்பும் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் உயரம் ஏற்றுற மாதிரி இருக்குது. பில்டிங் நல்லா உயரமாக இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் உயரம் ஏற்ற சொல்லியிருக்கேன். ஏற்றிட்டு தான் காம்பவுண்ட் வாலுக்கான ப்ரொவிஷன் கொடுக்கணும்.
பிளிந்து பீம் போட்டு ஷார்ட்ரு போட்டு பெட்டி மாட்டி காங்கிட்டு போட்டிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து காலம் கவர் எல்லாமே க்ளீனாக இருக்கும், எங்கேயுமே பிரச்சனை இருக்காது. பெல்ட்டு போட்டு இப்போ வந்து நே நேராக நீட்டி விட்டு வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு மேலே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இந்த பில்டிங்கிறதால ஹெட்ரூமுக்கு நாலு காலத்தையும் மேலே தூக்கிட்டு மீதி எல்லாமே ரூஃப் வந்து இங்கே பத்தடி, காங்கிரீட் வந்து ஒரு ஆறு இன்ச்சுன்னு வச்சா கூட பத்தரை அடி, அதுக்கு மேலே ஒரு மூணு அடி மூணு அடி கம்பி மேலே நிற்கிற அளவுக்கு எடுத்து இந்த கம்பி எல்லாமே லேப்பிங் பண்ண போகிறோம். லேப்பிங் பண்ணிவிட்டு ஏழு அடிக்கு பெட்டி மாட்டி காங்கிட்டு போகிற மாதிரி ஐடியா இருக்குது. இங்கே ஏழு அடி லிண்டல், ரெகுலர் வந்து ஏழு அடி தான் லிண்டல். பதினோரு அடி ரூஃப் வைக்கிறதா இருந்தால் உங்களுக்கு தேவைப்பட்டால் எட்டு அடியாக நீங்கள் பண்ணலாம். எட்டு அடி வைக்கும்போது வந்து பார்க்குறதுக்கு விசாலமாக தெரியுமே ஒழிய ஜன்னல் எல்லாமே அக்சஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது வீடோடைய அளவு பொறுத்து நம்ம லிண்டல்ங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து ஏழு அடி லிண்டல் தான் எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணுறது. ஏழு அடி வைக்கிறது தான் ரொம்ப நல்லாவும் இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாகவும் இருக்கும். இப்போ வந்து உள்ளே இந்த பலகைலாம் எடுத்துருங்க மிஸ்திரி, எல்லாமே எடுத்து விட்டு ம் ஆ எடுத்துகிட்டு இருக்கா. ஓகே. ஏன் உள்ளே எதுவுமே இருக்கக்கூடாது, செங்கல்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஃபில்லிங் பண்ண போகிறோம், ஃபில்லிங் ஆரம்பிக்க போகிறோம். இட வசதி கம்மியாக இருக்கிறதால ஒரு ஒரு லோடாக கொண்டு வந்து ஒரு ஒரு லோடாக தான் அள்ளி கொட்டுற மாதிரி இருக்கும். எல்லா ஜாயிண்ட்டுமே வந்து காலம் செங்கல் ஜாயிண்ட் எல்லாமே வந்து fiber mesh போட்டு தான் பூசியிருக்கிறோம். எல்லா ஜாயிண்ட்டுமே வந்து fiber mesh போட்டு தான் பூசியிருக்கோம். செங்கல் ஜாயிண்ட்டுக்கும் காலம் ஜாயிண்ட்டுக்கும் பேஸ்மெண்ட்டுக்கு fiber mesh போடணுமுன்னா போட்டால் நல்லது தான். இது வந்து அந்த ரெண்டு ஜாயிண்ட்டையும் இணைக்கிறதுக்கு வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்காக தான் போடுறது. அதனால் ஃபைபர் மெஷ்ங்கிறது செங்கலும் காங்கிரீட்டும் எங்கே சேருதோ அங்கெல்லாம் போடலாம். அது பேஸ்மெண்ட்டாக இருக்கலாம், லிண்டலாக இருக்கலாம், ரூஃபாக இருக்கலாம், எந்த லெவலில் வேணாலும் எந்த ஃப்ளோரில் வேணாலும் பயன்படுத்தலாம். பேஸ்மெண்ட் லெவலில் fiber mesh எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலர் வந்து கேட்பாங்க. எந்த லெவலில் இருந்தால் என்ன, காங்கிரீட்டும் செங்கலும் சேருது, அதுக்கு வந்து ஒரு இணைப்புக்கு வந்து விரிசல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து fiber mesh வந்து பயன்படுத்துகிறோம். இது வந்து இந்த நார்த் சைடு சந்து. இது இடம் மட்டும் லேசாக இப்படி போய் கிராஸாக இருக்கும். செங்கல் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி சேம்பர் பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்பதுக்கு நாலுக்கு மூணு இருக்கிற அளவு இருக்கிற செங்கல் தான் பயன்படுத்தியிருக்கிறோம். நாட்டுக்கல் எங்கேயுமே நாங்கள் பயன்படுத்துறதில்ல. இது வந்து சேம்பர் பிரிக்குங்கிறதால சீல் இருக்கும். இதே வயர் கட்டு பிரிக் போனோம்னா சீல் இருக்காது, அவ்வளோதான் வித்தியாசம். கல் ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து நம்ம இந்த பெல்ட்டில் ஃபுல்லாக இந்த கல் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜ் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். அடுத்தது வந்து ஃபில்லிங் பண்ண போகிறோம், அடுத்து ஒன்றரை ஜல்லி போட போகிறோம், கன்சலேஷன் பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வீடியோ எடுத்து பண்ணுறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.